இன்று டாப் டக்கர் தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்ய போகிறோங்கிறத சொல்கிறேன், கவனிங்க. ஃபஸ்ட்டு குக்கர் அடுப்பில் வச்சிடணும். வச்ச உடனே நாங்கள் எப்பொழுதுமே பயன்படுத்துகிறது ரீஃபைண்ட் ஆயில் தான். ரீஃபைண்ட் ஆயிலை கொஞ்சம் கூட ஊற்றணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 2 கிராம்பு, 2 பட்டை, பிரிஞ்சிப்பூ, இது மூணையும் ஃபஸ்ட்டு போட்டுடணும். போட்டுட்டு அது கொஞ்சம் பொன்னிறமாக வரணும். அடுத்து வெங்காயத்தை போடணும். போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டு அதை வதக்கணும். அதையும் பொன்னிறமாக நம்ம வதக்கணும். பொன்னிறமாக வர வரையும் இப்படி செஞ்சுட்டே இருக்கணும். பொன்னிறமாக வந்திருக்கு. இப்போ அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்படி ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கணும். அதையும் நல்லா இந்த பொன்னிறமாக வந்த வெங்காயத்தோடு சேர்த்து இஞ்சி விழுது வாசம் போகிற வரையும் நல்லா வதக்கணும். நல்லா வாசம் போகிற அளவு வதக்கியாச்சு. இப்போ அடுத்து தக்காளி பழம் போடணும். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம் வெங்காயத்தில். அதோடு சேர்ந்து தக்காளி நம்ம வேக வைக்கணும். நல்லா மசியணும். தக்காளி முழுசு முழுசாக தெரியக்கூடாது. நான் எப்பொழுதுமே தாளிக்கும் போதே புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டுருவேன். தக்காளி நல்லா வேகணும்.
இன்னும் நல்லா மசியலை, தக்காளி நல்லா மசியணும். தேவையான அளவு மட்டும் மஞ்சத்தூள் சேர்த்தா போதும். தக்காளி சாதம் தேவையான மிளகாய் பொடி எல்லாமே இந்த வெங்காயம் தக்காளியோடய போட்டு வதக்கிடுவேன். அடுத்து பிரியாணி பவுட்ரு எங்களுக்கு பிடிக்கும், இதில் டேஸ்ட்டு கொஞ்சம் கலந்துக்குவோம். பிரியாணி பவுட்ரு கொஞ்சம் தக்காளி சாதத்தில் நாங்கள் கலந்துக்குவோம். இப்போ இது ரெண்டையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கிடுவேன். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. குக்கரில் நான் சாப்பாடு செய்கிறதுனால 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான 4 டம்ளர் தண்ணியை எடுத்து இதில் அளவாக ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருவேன். இப்போ இந்த மிளகாப்பொடி அந்த பிரியாணி பவுட்ரு வாடையெல்லாம் கொஞ்சம் நல்லா தக்காளி வதக்கும்போது கொஞ்சம் மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்ச அளவான தண்ணியை இதில் கலக்க போகிறேன். இப்போ சாப்பாட்டுக்கு தேவையான உப்பை நான் சேர்க்குறேன். அடுத்து தண்ணியை நல்லா கொதிக்க விடணும். தண்ணி கொஞ்சம்
இரு. ம்.
மீல் மேக்கரை சேர்க்குறோம். மீல் மேக்கர் எங்களுக்கு பிடிக்கும், அதனால் மீல் மேக்கர் இந்த சாதத்தோடு ஆட் பண்ணி நல்லா கிண்டி விடுறேன். தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற அரிசியை இதில் போடணும். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அந்த 2 டம்ளர் அரிசிக்கேற்ற 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். குக்கரை மூடிடுவேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சுட்டேன், மூடி வச்சுட்டேன். 2 விசில் வந்ததுக்கப்புறம் குக்கரை இறக்கி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவேன்.
5 மினிட்ஸ் கழித்து குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி சாப்பாடு நல்லா மிக்ஸ் பண்ணி பிளேட்டில் எடுத்து சாப்பிடும்போது குக்கரை இறக்கி வச்சுருவேன். 5 நிமிஷம் கழித்து மூடியை ஓப்பன் பண்ணி சாப்பாடை நல்லா மிக்ஸ் பண்ணி பிளேட்டில் எடுத்து போட்டு சாப்பிடும்போது காளான் பிரியாணி டேஸ்ட் கிடைக்கும். 2 விசில் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் நேரம் கழித்து குக்கரை ஓப்பன் பண்ணேன். சாப்பாட்டை கிளறினேன். சுவையான தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே செஞ்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. காளான் பிரியாணி டேஸ்ட்டு இந்த தக்காளி சாதத்தில் கிடைக்கும்.